ஹலோ மக்களே, பிக் பாஸ் வீட்டுக்குள்ளே ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் எவ்வளோ முக்கியம் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும், எனக்கும் தெரியும். ஆனால் வீட்டுக்குள்ளே இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த கண்டஸ்டண்ட்டுக்கும் தெரியாமலையா போகும்? ஆனால் தெரிஞ்சியும் திரும்பியும் தப்பு பண்ணுறாங்க, ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷனை மீறுறாங்க. நம்ம பிக் பாஸ் பொறுத்து பொறுத்து பார்த்தாப்புல, சரி ஓகேடா இதுக்கப்புறம் தாங்க முடியாது அப்படின்னு சொல்லி அவர்களுக்கு ஒரு தண்டனையை வந்து கொடுத்து வச்சிருக்காரு. அந்த தண்டனை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்டர்சேஞ்ச் ஆகணும், it's mean swapping ஆகணும் அப்படின்ற மாதிரி இதுக்கு முன்னாடி சீசன்களில் நீங்கள் பார்த்துருப்பீங்க. அந்த ஒரு விஷயத்தை இங்கேயும் கையாண்டிருக்காரு. அப்படி யார் வந்து ஸ்வாப்பிங் ஆயிருக்காங்க, it's means super deluxe ஹவுஸ்லேருந்து பிக் பாஸ் ஹவுஸ்க்கு யார் போயிருக்காங்க, பிக் பாஸ் ஹவுஸ்லேருந்து சூப்பர் டீலக்ஸ் ஹவுஸ்க்கு யார் போயிருக்காங்க அப்படிங்கிறத பற்றி இந்த வீடியோவில் முழுசாக வந்து பார்க்கலாம். ஸோ இந்த வீடியோக்கு போகிறதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அண்ட் லைக்கை போட்டு வீடியோ பாருங்கள். சூப்பர் டீலக்ஸ் வீடு இருக்கு இல்லையா, அந்த வீட்டுக்கு சில பல பவர்ஸ் எல்லாம் வந்து கொடுத்துருந்தாங்க. அந்த பவர் வந்து பார்த்தீங்கன்னா பிக் பாஸ் ஹவுஸில் இருக்கக்கூடிய ஹவுஸ்மேட்ஸ்க்கு எல்லாருக்குமே வந்து ரொம்ப ரொம்ப டார்ச்சராக தான் வந்து இருக்கும். பட் இவங்க என்ன பண்ணிட்டாங்கன்னா ரொம்ப ஃப்ரெண்ட்ஷிப் ஆகிட்டு எப்போ வேணாலும் என்ன வேணாலும் பண்ணலாம், ரூல்ஸை மீறலாம் அப்படிங்கிற மாதிரி இது ஆகிட்டாங்க. சொல்லப்போனால் வந்து மதியத்துக்கு மேலே நல்ல மழை வந்ததின் காரணமாக எல்லாரும் குளிக்க போயிட்டாங்க. தண்ணீர் வேற தட்டுப்பாடாக வந்து இருக்கு இல்லையா, சரி குளிக்க போயிட்டாங்க. சில பேருக்கு வந்து பசி எடுத்துக்கிச்சு. சரி அவங்க வர்ற வரைக்கும் வெயிட் பண்ண முடியாது அப்படின்னு சொல்லி இவங்க என்ன பண்ணிட்டாங்கன்னா ரூல்ஸை பிரேக் பண்ணி சாப்பிட ஆரம்பிச்சிட்டாங்க பிக் பாஸ் வீட்டார். ஸோ இதனை தொடர்ந்து ஒரு சிலர் சூப்பர் டீலக்ஸ் ஹவுஸ்லேயே இருந்த துஷாரு, அதுக்கப்புறம் ஒரு சிலர் வந்து பார்த்திங்கன்னா அவங்களுடைய ஃபுட்டை வந்து பார்த்திங்கன்னா பிக் பாஸ் வீட்டாருக்கு வந்து ஊட்டி விட்டாங்க. ஸோ அந்த மாதிரி பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லி பிக் பாஸ் அவர்களே வந்து சொல்லியிருக்காங்க. ஆனால் இந்த மாதிரி ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷனை பிரேக் பண்ணதுனால நம்ம தலை என்ன பண்ணிட்டாருன்னா கேஸை வந்து முதல்ல கட் பண்ணிட்டாப்புல. அதுக்கடுத்தா இதுக்கான தண்டனை வந்து என்னென்னா ரெண்டு பேர் இன்டர்சேஞ்ச் ஆகணும். It's means super deluxe ஹவுஸ்லேருந்து ஒரு ஆள் வந்து இன்டர்சேஞ்ச் ஆகணும், பிக் பாஸ் ஹவுஸ்லேருந்து சூப்பர் டீலக்ஸ் வந்து பார்த்திங்கன்னா இன்டர்சேஞ்ச் ஆகணும் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லியிருந்தார். ஸோ இதில் ஒரு பெரிய டிஸ்கஷன் வந்து போச்சு. குறிப்பாக பிரவீன் காந்தி இருக்கார் இல்லையா, அவர் ரொம்ப வயசானவர். ஸோ அவர் வீக்காகவும் இருக்கிற மாதிரி இவங்க நினச்சிட்டு இருக்காங்க சூப்பர் டீலக்ஸ் ஹவுஸில் இருக்கிறவங்க. சரி இவங்களை தூக்கி வந்து நம்ம வந்து பிக் பாஸ் ஹவுஸ்குள்ளே வந்து போட்டுடலாம் அப்படின்னு சொல்லி ஒட்டுமொத்த கண்டஸ்டன்ட்டும் எதிர்பார்த்தாங்க, குறிப்பாக அந்த சூப்பர் டீலக்ஸ் ஹவுஸில் இருக்கக்கூடிய ஆட்கள். ஆனால் அந்த மனுஷன் ஒத்துக்கவே இல்லை. ஏடா தப்பு பண்ணதெல்லாம் நீங்கள், ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸை வந்து பிரேக் பண்ணது நீங்கள், கடைசி என்னை தூக்கி பிக் பாஸ் வீட்டுக்குள்ளே போடுவீங்களா? அந்த மாதிரிலாம் வந்து போகவே மாட்டேன் நான், அந்த ஹவுஸ்க்கெல்லாம் நான் போகவே மாட்டேன், நான் இங்கே இருக்கேன், யார் தப்பு பண்ணியிருக்கீங்க அதுங்களில் யாராவது ஒரு ஆள் போங்க, அது கரெக்டாக இருக்கும் அப்படின்னு சொல்லி அவரு தன்னுடைய பாயிண்ட்டை நச்சுன்னு வந்து சொன்னாப்புல. அதுக்கப்புறம் ஓட்டிங் போட்டாங்க. ஓட்டிங்கில் வந்து துஷார் அதிகப்படியான வாக்குகள் வாங்கினார். அதனால் சூப்பர் டீலக்ஸ் ஹவுஸ்லேருந்து அவர் பிக் பாஸ் ஹவுஸ்க்கு வந்து போகணும் அப்படிங்கிற முடிவுக்கு வந்துட்டாங்க சூப்பர் டீலக்ஸ் ஹவுஸ்மேட்ஸ். அதனை தொடர்ந்து பிக் பாஸ் ஹவுஸ் இருக்காங்க இல்லையா, அவங்க சூப்பர் டீலக்ஸ் ஹவுஸ்க்கு வந்து போயே தீரணும். ஸோ அதனால் வந்து யார் போகிறது அப்படிங்கிற ஒரு முடிவுக்கு வந்து வந்தாங்க. பெருசாக டிஸ்கஷன் கூட வந்து பண்ணல. நான் போகல நான் போகல நான் போகல அப்படிங்கிற மாதிரி எல்லாரும் சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. பட் ஒரே ஒரு ஆள் மட்டும் அந்த இடத்துல இருந்து நான் போகிறேன் அப்படிங்கிற ஒரு முடிவை தீர்க்கமாக வந்து எடுத்தாங்க. அவங்களுடைய பேர் வந்து வியானா. ஸோ அவங்க வந்து பார்த்தீங்க அப்படின்னா நான் போகிறேன் அப்படிங்கிற ஒரு முடிவுலேருந்து இருந்தாங்க. சரி ஓகே இவங்களே அனுப்பிச்சி விட்டுறலாம் அப்படின்ற ஒரு முடிவுக்கு வந்ததுக்கப்புறம் ரெண்டு பேரும் இன்டர்சேஞ்ச் வந்து ஆயிட்டாங்க. ஸோ இதில் வியானா இருக்காங்கல்ல, அவங்க கொஞ்சம் வில்லங்க மாதிரி வந்து தெரியுது. அவங்க ஆக்சுவலாக வேணுத்துக்குன்னு தான் வந்து சூப்பர் டீலக்ஸ் ஹவுஸ்க்கு வந்திருக்காங்களோ அப்படிங்கிற மாதிரி வந்து தோணுது. சில பல பிரச்சனைகளை வந்து கிரியேட் பண்ணுவாங்க அப்படிங்கிறதுலையும் எந்த விதமான மாற்று கருத்துமே இல்லை.
ஆனால் அவங்க வந்து பார்க்கறதுக்கு தான் சைலண்ட், ஆனால் சைலண்ட் கில்லர் அப்படின்னு தான் வந்து சொல்லணும். ஸோ இதை பற்றின உங்களோட கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத கமெண்ட்ஸில் வந்து பதிவு பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு வந்து பிடிச்சிருந்தா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. இன்னொரு தகவலோட சந்திக்கலாம். Until then bye from Uday. நன்றி, வணக்கம்.